புதுச்சேரி சட்டமன்ற பேரவைக்கான வாக்கு எண்ணிக்கையில் இழுபறி நீடித்து வரும் நிலையில் உப்பளம், முத்தியால்பேட்டை ஆகிய தொகுதிகளில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றி பெற்றுள்ளது. புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் மொத்தமுள்ள முப்பது தொகுதிகளிலும் காலை எட்டு மணிக்கு வாக்கு எண்ணிக்கை தொடங்கிய நிலையில் பரவலாக இழுபறி நீடித்து வருகிறது. உப்பளம் தொகுதியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளர் ஏ அன்பழகன் ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஏழு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். திமுக வேட்பாளர் எட்டாயிரத்தி நானூற்றி முப்பது வாக்குகள் மட்டும் பெற்று தோல்வியடைந்தார். அதேபோன்று முத்தியால்பேட்டை தொகுதியையும் அ.இ.அ.தி.மு.க கைப்பற்றியுள்ளது. தற்போதைய நிலவரப்படி காங்கிரஸ் திமுக கூட்டணி ஏழு தொகுதிகளிலும் புதுச்சேரி என்ஆர் காங்கிரஸ் ஏழு தொகுதிகளிலும் முன்னிலை வகிக்கின்றன. கேரள மாநிலத்தில் மொத்தமுள்ள நூற்றி நாற்பது தொகுதிகளில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைமையிலான இடது முன்னணி எண்பத்தி ஒன்பது இடங்களிலும் காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி நாற்பத்தி ஒன்பது இடங்களிலும் முன்னிலை வகிக்கின்றன. பாரதிய ஜனதா கட்சி ஒரு இடத்தை கைப்பற்றியுள்ளது. கேரள மாநிலத்தில் மொத்தமுள்ள நூற்றி நாற்பது தொகுதிகளில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைமையிலான இடதுசாரி முன்னணி எண்பத்தி ஒன்பது இடங்களிலும் காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி நாற்பத்தி ஒன்பது இடங்களிலும் முன்னிலை வகிக்கின்றன. பாரதிய ஜனதா கட்சி ஒரு இடத்தை கைப்பற்றியுள்ளது. எனவே இடது முன்னணி காங்கிரஸ் கூட்டணியிடமிருந்து ஆட்சியை கைப்பற்றும் நிலை உருவாகியுள்ளது. மேற்கு வங்கத்தில் மொத்தமுள்ள இருநூற்றி தொன்னூற்றி நான்கு தொகுதிகளுக்கு நடைபெற்ற தேர்தலில் மம்தா பானர்ஜி தலைமையிலான திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி இருநூற்றி பதினெட்டு இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முப்பத்தி ஒன்பது இடங்களிலும் அக்கட்சியுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சி முப்பது இடங்களிலும் முன்னிலை வகிக்கின்றன. பாரதிய ஜனதா கட்சி பத்து இடங்களில் முன்னிலை வகிக்கின்றது. அசாம் மாநிலத்தில் மொத்தமுள்ள நூற்றி இருபத்தி நான்கு தொகுதிகளில் பாரதிய ஜனதா கூட்டணி எழுபத்தி ஐந்து இடங்களில் தொடர்ந்து முன்னிலை வகித்து வருவதால் அக்கட்சி காங்கிரஸ் கட்சியிடமிருந்து ஆட்சியை கைப்பற்றுகிறது. காங்கிரஸ் கட்சி முப்பத்தி ஒரு இடங்களில் மட்டும் முன்னிலை வகித்து வருகிறது.